நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வந்து இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, கதிர் தான் வந்து கடைசி நேரத்தில் வந்து கல்யாணத்தை நிறுத்த போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம்ல. ஆனால் அது வந்து தப்புங்க. கடைசியில் யார் வந்து கல்யாணத்தை நிப்பாட்ட போகிறான்னு பார்த்தா நம்ம மாயா தாங்க நிப்பாட்ட போகிறாங்க. ஏன்னா மாயாவுக்கு வந்து எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் கதிர் வந்து நம்ம மாயாவோட உதவி வந்து நாடி இருக்காங்க. அதாவது வந்து இந்த கல்யாணத்தை நீ தான் எப்படியா நிப்பாட்டணும் மாயா அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பை வந்து மாயாக்கிட்டே ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த தாலி வச்சுருந்த தட்டை வந்து நம்ம இவங்க வந்து தட்டி விட்டுறாங்கல்ல, நம்ம கதிர் வந்து தட்டி விடுற மாதிரி செஞ்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரகுராம் வந்து பயங்கரமான கோவப்பட்டுறாரு. டேய் எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்து என் பொண்ணோட தாலி இதையே தட்டி விட்டுருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா நான் தட்டலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் எவ்வளோ தைரியம் இருந்தால் தட்டி விட்டுட்டு தட்டலைன்னு திமிரா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ எல்லாத்துக்கு காரணமே நீங்கள் தான். அவங்க குடும்பம் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வர்றதும் ஒன்று, நல்ல பாம்பை வந்து இந்த வீட்டுக்குள்ளே விடுறதும் ஒன்று, ரெண்டுமே வந்து எந்த நேரத்தில் யாரை கொத்துன்னு தெரியாதையா அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் சம்மந்தி, உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து எங்களை என்ன எப்படி அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கான்னு பாருங்கள். இதெல்லாம் நாங்கள் பார்க்குறதுக்காக இங்கே வந்தோம். அன்னைக்கே நாங்கள் வந்து சொன்னோம்ல இதெல்லாம் சரிப்பட்டு வராது, கல்யாணத்தை வேணாம் நிப்பாட்டிடுவோம்னு சொன்னேன், நீங்கள் தான் கேட்கல அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ரொம்ப பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரகுராமுக்கு வந்து கோவம் வந்தது. டேய் எவ்வளோ தைரியம் இருந்தால் ஏன் கண்ணு முன்னாடியே இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அடித்து முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்புடா, நீ கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் அந்த ஏரியா பக்கமே நீ வரக்கூடாது, முக்கியமாக வந்து இந்த வீட்டுக்குள்ளே நீ வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரகுராம் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜானகி போ சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து கோவப்பட்டு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவர் வந்து அவராகவே வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிருது. முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம இவர் இருக்காங்கல்ல, மாயாவை கூப்பிட்டு நம்ம கதிர் வந்து சொல்லிடுவோம், உண்மையை சொல்லிடுவோம். நம்ம சீனுக்கிட்ட சொன்னால் அவன் சரிப்பட்டு வர மாட்டான், அவன் எல்லாம் எதையும் நம்ப மாட்டான், அவன் வந்து இதுதான் இதுக்கு வந்து சரிப்பட்டு வர மாட்டான், மாயா தான் கரெக்டான ஆள், கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு அவள் தான் சரியான ஆள், வெளியிலேருந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, வீட்டுக்குள்ளேருந்து பண்ணால் தான் உண்டு, அது கரெக்டான ஆள் மாயாவாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு மாயாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு மாயா எங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டோன்னே, டேய் உன் மேலே நான் வந்து பயங்கரமான கோவம் இருக்கேன், நீ வந்து இப்படி பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து மாயா வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ என்னை நம்பலையா, வீட்டில் யாருமே என்னை நம்பலை, நீ ஒரு நிமிஷம் நான் சொல்கிறது கேளு, நேரில் வா, நான் வந்து உண்மையெல்லாம் உனக்கு எடுத்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் வந்து கூப்பிட்றாங்க. இன்னும் உன்னை என்ன பார்க்க வேண்டியிருக்கு, ஆல்ரெடி வந்து உன்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒரு நிமிஷம் வாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலுக்கு வந்து கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு என்ன தான் சொல்லலான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அந்த இடத்துக்கு போகிறாங்க. சொல்லு என்ன விஷயம், கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏன்டா இவ்வளோ ஆர்வமாக இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் மாயா, நீயும் நம்பலையா, நீ தான் இந்த வீட்டில் வந்து புத்திசாலி, நான் சொன்னால் நீ புரிஞ்சுக்கிருவ நம்புவேன்னு நினச்சேன், ஆனால் நீயே வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ பண்ணுறது அப்படித்தான்டா இருக்குது, ஏதாவது பொய் சாட்சியை கொண்டு வர, தேவையில்லாமல் ஏதாவது சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த சாட்சியே உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் சொல்கிறாங்க. நீ சொல்கிறபடியே இருக்கட்டும், அந்த சாட்சி வந்து உண்மையாகவே இருக்கட்டும், அப்போனா அந்த பொண்ணு எதுக்கு வந்து அப்படியெல்லாம் கிடையாது, கார்த்திக் நல்லவர்னு எதுக்கு சொன்னான் அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா கேட்காங்க.
அதுக்கு வந்து கதிர் வந்து சொல்கிறாங்க, நான் சொல்கிறது கேளு, நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. கண்டிப்பாக வந்து இவன் சென்னையில் அந்த பொண்ணை தான் ஏமாற்றிருக்கான். ஆனால் அந்த பொண்ணை வந்து கடைசி நேரத்தில் பிளாக்மெயில் பண்ணிட்டாங்க. அதனால தான் அந்த பொண்ணு வந்து மாற்றி சொல்லிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பொண்ணை யார் பிளாக்மெயில் பண்ணது, கார்த்தியா இல்லைன்னா அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா கேட்குறாங்க. ரெண்டு பேருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் இல்லைன்னா யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்கா, அப்படி யார் அவங்கள வந்து பிளாக்மெயில் பண்ணியிருப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே வேறு யாரும் கிடையாது, தனம் தான் அப்படி சொல்லியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ஷாக்காகி பார்க்காங்க மாயா. ஆமாம், தனம் தான் வந்து கூப்பிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்கா, நீ வந்து உண்மையை சொன்னேன்னா நான் வந்து உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா. அதுக்கு மேலே அந்த பொண்ணு என்ன பண்ணுறது, தனத்தோட வாழ்க்கைக்காக அவள் வந்து இப்படி வந்து பொய் சொல்ல வேண்டியதாயிடுச்சு, இதை நம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ சொல்கிறதெல்லாம் உண்மையாக நம்பாமல் இருக்க முடியல, ஆனால் அது உண்மையான்னு சொல்லிட்டு எனக்கும் கன்ஃபார்ம் பண்ண முடியல, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் சொல்கிறதான் உண்மை, வேணும்னா அந்த பொண்ணு இப்போ ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணு வந்து சொன்னால் தான் நடக்கும், ஆனால் அது வந்து இந்த காலத்துக்குள்ளே நடக்காது, அதனால் நீ தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறது நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா வந்து கேட்குறாங்க. ஆமாம், வேறு வழி இல்லை, என்னையும் வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க, சரியா, எல்லாமே பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறது நீ தான், நான் சொல்கிறத கேட்பேன்னு நினைக்கிறேன், எப்படியாவது வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடு மாயா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதிர் வந்து மாயா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.